ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் உப்பு கறி தான் பண்ண போகிறோம். இந்த உப்பு கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 15 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக பிச்சு அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.